Stalin முதலமைச்சராக வந்த தினத்திலிருந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்பது சகஜமாகிவிட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு கல்லூரி மாணவி இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. எதுக்காக நீங்கள் மறைக்க நினைக்கணும்? சரி, எதுக்காக அந்த பெண்ணை வந்து குற்றவாளி மாதிரி ஆக்கணும்? ஏன்னா அதுக்குள்ளே பேச ஆரம்பிக்கிறாங்க, அந்த பொண்ணு ராத்திரி நேரத்தில் ஒருவரை சந்திக்க வந்தது தப்பு தானே.
அங்கே என்ன வேலை?
திராவிட இயக்கங்களின் தலைவர்கள் ஒழுக்கக்கேடர்கள் அப்படிங்கிறது ஆதாரங்களோடு இருக்கு. ஆகவே இந்த மாதிரியா ஒழுக்கக்கேடர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் ஆட்சியில ஒழுக்கமுள்ள மனுஷன் இருப்பானா?
பாஜக மட்டும் என்ன ஒழுக்கக்கேடவர்களா? பாஜக ஆள்ற மாநிலத்தில் என்னென்ன குற்ற சம்பவங்கள் நடந்ததுன்ற பட்டியல் போடுறாரு.
நான் பிஜேபியில் வந்து தப்பு பண்றவனே இருக்க மாட்டான், பேசவில்லை. ஆனால் தப்பு பண்ணவனும் அந்த மாதிரி ஒழுக்க நெறிமுறை இல்லாத வாழ்க்கை வேணும். இதுக்கு பேர் என்ன? நாங்கள் வந்து ஐதீகங்களை நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்தோம். என்ன கேவலமான பேச்சு.
யூபியில் எவ்வளோ பெண்களுக்கு எதிரான கிரைம் ரிப்போர்ட் நடக்குது?
தினந்தோறும் நான் என்ன சொல்கிறேன், ஏண்டா நீ வந்து ஒழுங்காக கொடுத்தனம் பண்ணலைன்னா பக்கத்து விட்ட பாருன்னு சொல்லக்கூடாது.
இல்லை, பெண்கள் வந்து இப்போ தான் படிப்படியாக வந்து படிக்க வராங்க கல்லூரிகளுக்கெல்லாம். இதை தடுக்கிற வேலை பாஜக போன்ற கட்சிகள் முன்னெடுத்திருக்காங்க. அப்படி
இதை தடுக்கிற வேலையை ஞானசேகரங்கிற திமுக காரன் செஞ்சானா பிஜேபியா? அவர் என்ன தப்பா பேசினார்? நீங்க வேணும்னே அம்பேத்கர். காரணம் என்ன?
பகிரங்க மன்னிப்பு கேட்கணுங்கிறார்.
இல்லை, அதுதான் சொல்றேன், அவசியமே இல்லையே, தப்பே இல்லைங்கும் பொழுது மன்னிப்பு என்ன கேட்கிறார்? அது யார் கேட்கறது? மற்ற சமுதாய பெண்களை அலைகிறாங்க. இதே வார்த்தை பேசியிருக்காரா இல்லையா? எங்கிட்ட வந்து ரெக்கார்டு வச்சிருக்கேன். 10 மாசம் படுத்து கிடந்தாலும் தொடச்சிண்டு வாங்கன்னு கூட்டிண்டு போறவங்கன்னு அந்த சமுதாயத்தை பற்றி பேசின நீங்க உங்களோட அந்த கேவலமான பேச்சுக்கு இன்னி வரை மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா?
ஆர்எஸ்எஸ் எல்லாம் பண்ணன்னு சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் கான்ஸ்டியூஷனுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றத ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
நீங்கள் முதல்ல கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளின்னா என்ன, அதில் யார் யார் இருந்தாங்கங்கிறது இல்லை.
இந்த கேள்வி ஆ ராசா அவர்கள் பார்லிமெண்ட்ல எழுப்புறார்.
யார்?
ஆ ராசா அவர்கள் பார்லிமெண்ட்.
தற்குறி. தற்குறி அப்படிதான் பேசும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மூத்த தலைவர் திரு H Raja அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கா. இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட நபர் திமுகவை சார்ந்தவர் அப்படின்றத பாஜக உள்ளிட்ட எல்லா எதிர்க்கட்சிகளும் குற்றச்சாட்டாவே முன்வைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு திமுக வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, nothing like seeing and seeing is believing. இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட ஞானசேகர் இவர் மா சுப்பிரமணியத்துக்கு பொன்னாடை போத்தி அவரோடு இருந்த படங்கள் வெளியே வந்திருக்கு.
ஞானசேகரன்
உதயநிதி Stalin ஓடு சேர்ந்து இருக்கின்ற படங்கள் வெளில வந்திருக்கு. அதோடு இல்லை, அவரோட பேர் நோட்டீஸ்கள் திமுக நோட்டீஸ்களில் போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறத சீயிங் is believing. மக்கள் நேரம் பார்க்குறான். இப்போவெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப நேரத்துக்கு, ரொம்ப நாள்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப நேரத்துக்கு கூட மறைக்க முடியாது. உண்மை உடனடியாக வெளில வந்துடும். ஆகவே முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர் அப்படிங்கிறது தவிர பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? நீங்கள் Stalin முதலமைச்சராக வந்த தினத்திலிருந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்பது சகஜமாகிவிட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஒரு கல்லூரி மாணவி இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அதோடு இல்லை, அதிர்ச்சி தரத்தக்க விஷயம், ஒரு சில மணி நேரத்துக்குள்ள மற்றும் ஒரு பெண் மற்றும் ஒரு மாணவி இதே மாதிரி பாலியல் துன்புறுத்தலுக்கு இலக்காகி இருக்கிறார்னு செய்தி வந்திருக்கு. இது அரசாங்கம் அல்லது பாவம் திருமயம் பாரா சட்டமன்ற உறுப்பினர் திரு ரகுபதி அவர்கள் எதுக்காக இப்படின்னு அவர் அந்த அம்மாட்ட இருந்தப்போ கொஞ்சம் கௌரவமாக இருந்தார். அதுக்கப்புறம் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்துட்டு he is compelled to defend indefendable things. எதை நியாயப்படுத்த முடியாதோ அதெல்லாம் நியாயப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் திரு ரகுபதி அவர்கள் இருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் வந்து நீங்கள் ரொம்ப உங்கள் கழுத்தை உள்ளே கொடுத்து அப்படியாவது இந்த Stalin குடும்பத்தை, Stalin ஓட மோசமான ஆட்சியை வந்து காப்பாற்றணும்னு நினைக்க வேண்டாம்னு நான் ஒரு நட்பு ரீதியாக திரு ரகுபதி அவர்களை கேட்டுக்கிறேன். This is the worst government Tamil Nadu could have. அந்த அளவுக்கு மோசமான ஒரு தீய ஆட்சி இன்றைக்கி இருக்குது.
இல்லை, பாதிக்கப்பட்டோட பெண்ணோட எஃப்ஐஆர் பதிவெல்லாம் வந்து சமூக வலைதளங்களை கசிய விட்டுருக்கு,
சரி, அது மாத்திரம் இல்லைங்க, நீங்கள் அதை கசிய விட்டது. நாம் நிர்பயா கேஸில் இன்னி வரைக்கும் அந்த பொண்ணோட பேர் என்னன்னு நமக்கு தெரியுமா?
யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரியான விஷயங்களில் தெரியக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நியதியாகவே கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி வெளியிடுவாங்க?
இல்லை, அதை வெளியிட்டுட்டு என்ன ஃப்ரேம் பண்ண முயற்சிக்கிறாங்கன்னா அந்த பெண் மேலே தப்பு இருக்கிற மாதிரி ஒரு
அதுலேருந்து that is right. காரணம் என்னென்னா, ஆட்சியில் இருக்கின்ற எனக்கு வந்து இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற கோபத்தை விட காவல்துறையின் மீது இருக்கின்ற கோபம் அதிகமாக இருக்குது. காரணம், காவல்துறை தேவைக்கும் மிகுதியாக அரசாங்கத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்ய தேவையில்லையே. எதுக்கு உங்களுக்கு என்ன வந்தது? தப்பு பண்ண ஞான சேகர் திமுக காரன்னா திமுக காரன் நீங்களே அறிவிக்க எதுக்காக நீங்கள் மறைக்க நினைக்கணும்? சரி, எதுக்காக அந்த பெண்ணை வந்து குற்றவாளி மாதிரியாக ஆக்கணும்? ஏன்னா அதுக்குள்ளே பேச ஆரம்பிக்கிறாங்க, அந்த பொண்ணு ராத்திரி நேரத்தில் ஒருவரை சந்திக்க வந்தது தப்பு தானேன்னு.
அங்கே என்ன வேலை?
மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? என்று ஒரு இளம் பெண் முழு நகைகளோடு சர்வாபரண பூஷிதையாக வந்து ஆண் துணை இல்லாமல் நள்ளிரவில் நடக்க முடிகிறதோ அன்னைக்கு தான் இந்த நாடு சுதந்திரம் பெற்றதாக அர்த்தம்னு. ஸோ காந்திஜியினுடைய கருத்தின்படி தமிழ்நாடு சுதந்திரமான மாநிலமாக இல்லை. இது திராவிட இயக்கத்துக்கு வெட்கக்கேடு இல்லையா? ஆனால் ஒன்று, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன? திராவிட கட்சிகளுடைய கலாச்சாரம், அவர்களுடைய நடவடிக்கை. ஏன்னா நீங்கள் வந்து அது தமிழர் தலைவர் ஈவேராவாக இருக்கட்டும், அல்லது எங்கள் ஊர் கவிஞர் கண்ணதாசன் எழுதின வனவாசமாக இருக்கட்டும், திராவிட இயக்கங்களின் தலைவர்கள் ஒழுக்கக்கேடர்கள் அப்படிங்கிறது ஆதாரங்களோடு இருக்கு. ஆகவே இந்த மாதிரியா ஒழுக்கக்கேடர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் ஆட்சியில ஒழுக்கமுள்ள மனுஷன் இருப்பானா? அதுதான் காரணம். இவன் திமுகவை சேர்ந்தவன்கிறது மட்டும் இல்ல, உங்கள் ஒழுக்க நெறிமுறையற்ற வாழ்க்கையில தப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடிய தீய தலைமையினால் வளர்க்கப்பட்டவன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
பாஜக மட்டும் என்ன ஒழுக்க கேடவர்களா? பாஜக ஆள்ற மாநிலத்தில் என்னென்ன குற்ற சம்பவங்கள் நடந்தது பட்டியல் போடுறாருல்ல.
நீங்க பாஜக தலைவர்கள் யாரும் ஒழுக்கம் இல்லாம வாழலான்னு சொன்னாங்கன்னு எங்கேயாவது குறிப்பு இருக்கா? நான் சொல்றது தலைமையே திராவிட இயக்கத்தினுடைய, அதுவும் வனவாசம் புத்தகத்தை எடுத்தீங்கன்னா கழக மூலவரும் கருணாநிதியும் அவனும் அப்படின்னு அவரை ஒவ்வொரு சம்பவமாக இவர்கள் ஒழுக்கக்கேடாக நடந்து கொண்ட சம்பவங்களை பற்றி சொல்லிட்டு வருவார். அதில் அவன் அவர் சொல்றது தன்னை. ஏன்னா நான் என்று சொன்னால் அது அகம்பாவம், நான் என்ற எண்ணம், அதனால் அதை சொல்லக்கூடாதுன்னு. அந்த மாதிரியா ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கையில் தப்பில்லைன்னு நினைக்கிற கும்பல், அதுதான் தப்பு. இன்னைக்கு எதுக்காக நான் முதலமைச்சராக சொல்லுகிறேன், நீங்கள் வந்து போதைக்கு அடிபணியாதீங்க, தகப்பனா போதை வேண்டான்னு சொல்லுவீங்க, முதலமைச்சராக சங்கிலியே சாராயம் ஊற்றுவீங்களா? What is this nonsense? ஒரு ஒழுக்க நெறிமுறையற்ற வாழ்க்கையில் இருப்பவர்கள். எனக்கு ஒரு அப்ஜெக்ஷனபிள் மாத்திரம் இல்லை, ஒரு ஆத்திரமே வர்ற அளவுக்கு நான் ஒரு செய்தி படித்தேன். இங்கே பாராளுமன்ற தேர்தல் 2024 ஒரு வேட்பாளர், அந்த வேட்பாளருடைய அஃபிடவிட் மனைவிகளின் சொத்துக்கள். What is this nonsense? எவ்வளவு கேவலமானவர்கள் இந்த தமிழகத்தில் திராவிட தலைவர்கள் அந்த மாதிரியா இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறத குளோரிஃபை பண்ணது கிடையாது பிஜேபி என்னைக்கும். நான் பிஜேபியில் வந்து தப்பு பண்ணுறவனே இருக்க மாட்டான், பேசவில்லை. ஆனால் தப்பு பண்ணவனோ அந்த மாதிரி ஒழுக்க நெறிமுறை இல்லாத வாழ்க்கை வேணும். இதுக்கு பேர் என்ன? நாங்கள் வந்து ஐதீகங்களை நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்தோம். என்ன கேவலமான பேச்சு, கேவலமான சித்தாந்தம், கேவலமான வாழ்க்கை முறை. அது இளைய சமுதாயத்தை கெடுத்திருக்கிறது. திராவிடியன் மாடல்ங்கிறது இளைய சமுதாயத்தை கெடுத்திருக்கு. அதுக்கு ஞானசேகரன் ஒரு உதாரணம்.
இல்லை, நீங்கள் பாஜக காரங்கெல்லாம் வந்து ஷேம் ஆன் you Stalin சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை வச்சுட்டு போஸ்ட் போடுறீங்க. அவங்களும் ஷேம் ஆன் you அண்ணாமலைன்னு சொல்லிட்டு புகைப்படத்தை வச்சுட்டு ஒரு போஸ்ட் போடுறாங்க. இரு தரப்பும் மாறி மாறி ஒரு அரசியல் பண்ணுறீங்க.
நான் கேட்குறேன், முத போட்டது இல்லை, முத போட்டது யாரு?
அங்கே ஒரு பெண்மணி பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பிஜேபி. திமுக காரங்களுக்கு பிஜேபியை ஃபாலோ பண்ணுறத தவிர உங்களுக்கும் வேற வக்கு இல்லையா? சரி, இது நடந்திருக்கு. நியாயமாக ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்? ஒரு சட்ட அமைச்சர், ஒரு காவல்துறை பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சர் என்ன சொல்லணும்? தவறு நடந்திருக்கு, வெட்கப்பட வேண்டியது, நடவடிக்கை எடுப்போம், அதானே இருக்கணும். திரு ரகுபதி இடத்துல ராஜா இருந்திருந்தா அதைத்தான் சொல்லியிருப்பேன். சப்பக்கட்டு கட்ட மாட்டேன். தப்பு நடந்திருக்கு, why can't you honestly admit it and take action?
Udhayanidhi கூட வந்த புகைப்படங்கள்ல அதை நீங்கள் சென்டரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கேப் இருக்குன்றதெல்லாம் ரகுபதி மேற்கோள் காட்டி பேசுகிறாரு.
நான் என்ன சொல்றேன், அவர் திமுக காரரா இல்லையா? அதுக்கு ஆம்பிள் ப்ரூஃப் ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் வந்தாச்சு. மா சுப்பிரமணியத்துக்கு அவர் சால்வை போடுறார், ஃபோட்டோ எடுத்துட்டுருக்காருன்னா அது இல்லைம்பிங்களா? அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறார். தொகுதியில் மா சுப்பிரமணியம் செஞ்ச நல்ல வேலையை ஞானசேகரன் பாராட்டி இருக்கலாமா? ஞானசேகரனுக்கு எத்தனை மனைவிகள்னு நம்ம அதிமுக நம்ம நண்பர் ஜெயக்குமார் அவர் வேற சொல்றார். நான் கேட்குறேன், இப்படி மனைவி, இணைவி, துணைவி, இந்த ஒரு கீழ்த்தரமான கலாச்சாரமே திராவிடியன் ஸ்டாக் தலைவர்களுக்கு தானே. ஒழுக்கமா வாழறது தப்புன்னு மேடையிலே பேசியவர்கள் நீங்கள். நாங்க ஒழுக்கமா இல்ல, மரபுகளை மீறுகிறோம் அப்படின்னு பேசிய தீய சக்திகளுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள். அதனால இந்த Stalin அரசாங்கம் வெட்கி தலை குனிய வேண்டிய சம்பவம் நடந்திருக்கு. தமிழகத்தில் பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்க அட்மிட் பண்ணணும்.
இல்லை, சிறப்பான ஆட்சி தான் பெண்களுக்கு தமிழகத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டு நேஷனல் கிரைம் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு இன்னைக்கு ரகுபதி அவர்கள் சொல்றாரு. யூபியில் எவ்வளோ பெண்களுக்கு எதிரான கிரைம் ரிப்போர்ட் நடக்குது.
தினந்தோறும் நான் என்ன சொல்கிறேன், ஏண்டா நீ வந்து ஒழுங்காக கொடுத்தனம் பண்ணலைன்னா பக்கத்து விட்ட பாருன்னு சொல்லக்கூடாது. I am in Tamil Nadu, I am bothered about law and order here. அது சீரழிஞ்சு போயிருக்கு, சந்தி சிரிக்குது. வெட்கப்பட வேண்டிய முதலமைச்சர், சட்ட அமைச்சர் வெட்கமே இல்லாமல் கம்பேரிசிவ் ஒரு மாநிலத்துக்கு நம்ம கம்பேரிட்டிவ் ஃபிகர் கொடுப்பீங்களா? உத்தரப்பிரதேசனுடைய பாப்புலேஷன் 25 crores, தமிழ்நாட்டின் பாப்புலேஷன் எவ்வளவு? அந்த நம்பரோடு உட்காந்து கம்பேர் பண்ணுவீங்களா? What is this nonsense? எடை நீங்கள் வர வர என்ன ஆகுது, இந்த தமிழ் சமுதாயம் புத்தியை உள்ள சமுதாயமாக இருக்குது, தலைவர்கள் தத்தாரிகளாக இருக்கிறார்கள். எவ்வளவு மோசமான பேச்சு சட்ட அமைச்சரோடது. எதில் கம்பேர் பண்ணுவீங்க? அங்கே வந்து படித்தவர் இவ்வளவு தான், நான் படித்தவன் கூட. கம்பேர் பண்ணுங்க.
எதை கம்பேர் பண்ணுறீங்க? ஆகவே ஒரு கீழ்த்தரமான ஆட்சி இதுங்கிறதுக்கு மற்றொரு உதாரணம் சட்ட அமைச்சருடைய விளக்கம். அது இன்னும் மோசம்.
இல்லை, பெண்கள் வந்து இப்போ தான் படிப்படியாக வந்து படிக்க வராங்க கல்லூரிகளுக்கெல்லாம். இதை தடுக்கிற வேலை பாஜக போன்ற கட்சிகள் முன்னெடுத்திருக்காங்க அப்படி.
இதை தடுக்கிற வேலையை ஞானசேகருங்கிற திமுக காரன் செஞ்சானா பிஜேபியா? திமுகன்னு சொன்னாலே தீய சக்திங்கிறது மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. You have no escape. ஏன்னா யாரா 2000 கோடிக்கு போதை மருந்து கடத்தினது? திமுகவின் அயலாரணி மாவட்ட செயலாளர் ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் சாதிக்.
அங்கே ராமநாதபுரத்தில் திமுகவின் அணி மாவட்ட செயலாளர் இவர் 2000 கோடின்னா அவர் 75 கோடி. திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரியா சுந்தரபாண்டியன் புதுக்கோட்டையில் அவர் விவசாய அணி திமுக செயலாளர். இந்த மாதிரியா உங்கள் கட்சியே ஏன் குற்றவாளிகளின் கட்சியாக போயிருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் குற்றவாளிகளின், குற்றம் புரிபவர்களின் கட்சிங்கிறது வெக்கமா இல்லையா? வெக்கப்பட மாட்டீங்களா? அதை நாங்கள் நியாயமாக என்ன சொல்லணும் ரகுபதி அவர்கள்? தப்பு தான், திமுக காரனாக இருக்கான், திமுகவில் இருக்கிற இந்த மாதிரியா குற்ற பின்னணி இருக்கவங்களாம் நாங்கள் வெளியேற்றுவோம், மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறோம். ஒரு படி இவருடைய இமேஜ் கூடியிருக்கும். அது இல்லாமல் உட்காந்து இன்டிஃபெண்டபிள் திங்ஸை டிஃபெண்ட் பண்ணுறேன்னு பாவம் ரகுபதி அவர்கள் ஒரு நல்ல பின்னணி உள்ளவர் தான்.
annamalai இல்லாத வரைக்கும் தமிழகத்தில் நல்லா இருந்தது.
ஆனால்
இப்போ annamalai வந்துட்டு பின்னாடி இப்போ புது புது அரசியல் பிரச்சனைகளை கிளப்புறாரு அப்படிங்கிறார்.
இங்கே பாருங்க, annamalai இருந்தாலும் இல்லைனாலும் இந்த பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸில் ஒரு பெண் மாணவி இப்படி பாலியல் வன்கொடுமைக்கு இலக்காகி இருக்கிறார். அதனால் இதுக்கும் திரு அண்ணாமலைக்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை. உங்களுக்கு என்ன இப்போ வேறு எதுவும் இஷ்யூ இல்லை, அதனால் பிஜேபியில் ஒரு பர்சனாலிட்டி அட்டாக்குக்கு இறங்கி இருக்கீங்க.
இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களும் அறிவிச்சிருக்காரு, அடுத்த 48 நாளைக்கு நான் விரதம் இருக்க போகிறேன், நான் முருகன் கிட்ட போய் முறையீடு பண்ண போகிறேன், எனக்கு நீதி அங்கே தான் கிடைக்கும்னாக்க நான் அதை செய்ய போகிறேன் அப்படின்றதையும் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு.
நீங்கள் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி தமிழக மக்கள் திக்கற்றவர்களாக மிக மோசமான கீழ்த்தரமான கலாச்சாரம் கொண்ட ஒரு ஆட்சியில் மக்கள் இருந்து கொண்டிருக்காங்க. We know படிங்கிறேன் நான் தினம் ஒரு பக்கம் வனவாச புஸ்தகத்துலேருந்து படிப்பேன்னு நான் சொன்னேன்னா திமுகவின் முதல் குடும்பம் எங்கே போய் மூஞ்சியை வச்சுக்கும்? ஆகவே உங்களுடைய பின்னணி மோசமானது, உங்களுடைய வளர்ப்பு மோசமானது. கண்ணதாசன் இருக்கார், நான் சொல்லலை. கேஸு போடணுன்னா, ஏன்னா அது நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, கேஸு போடணுன்னா கண்ணதாசன் மேலே போடணும். ஏன்னா நான் அதை தினம் ஒரு பக்கம் படிக்கிறேன்னு வச்சுங்க.
தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தில் 35வது பக்கம் முதல் வரி ஃபர்ஸ்ட் பேரா மட்டும் படிக்கிறேன்னா எங்கே கொண்டு முஞ்சி வச்சுப்பீங்க? உங்களுடைய வாழ்க்கை நெறிமுறையற்ற மோசமான அன்கல்ச்சர்டு லைஃப். அதனால அந்த மாதிரி இருக்கிறது திருத்திக்க பாருங்க. திரும்ப அதையே வந்து நான் ஹிந்து மதத்துக்கு எதிராக பேசுவேன்னு சும்மா ஒரு சாதாரண ஒரு தீப்பொறி ஆரம்பம் மாதிரி பேசுகிறவரை துணை முதல்வராக வச்சுக்கிண்டு என்ன நீங்கள் மக்களை இன்னும் ஏமாற்ற முடியாது. தரம் இல்லாதவர் திமுகவில் எல்லாரும், அதுதான் இப்போ அது காட்டுது.
அதே போல தான் அதே பாணியில தான் திமுகவை கையாள போறேன் அப்படின்றத annamalai அவர்கள் பதிவு பண்றார்.
நான் என்ன சொல்கிறேன், உஷ்ணம் உஷ்ணேன சாந்தையே அப்படின்னு ஆயுர்வேதத்தில் மெடிக்கல் சூத்திரமே என்ன? உஷ்ணம் உஷ்ணத்தால் தணியும், உஷ்ணம் உஷ்ணேன சாந்தையே. அதனால் முள்ளை முள்ளால் எடுக்கணும்னு நம்ம தமிழில் ஏற்கனவே சொல்லுவோம். It's a good approach.
Visika தலைவர் திருமாவளவன் அவர்கள் அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற 28ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதா சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் குறித்த அந்த சர்ச்சை கருத்துக்கு அவர் அந்த அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு.
என்ன சர்ச்சை கருத்து?
அம்பேத்கரை வந்து இங்கே ஃபேஷனாக மாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
அதில் என்ன தப்பு இருக்குது? மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியதில் எள்ளு முனை அளவு கூட தவறு இல்லை. ஏனென்றால் நீங்கள் எல்லாரும் யார்? நான் கேட்குறேன், இந்த திருமாவளவன்ட்ட அம்பேத்கருங்கிற பேரு அவருக்கு எப்படி வந்தது? அது யாரோடது? அம்பேத்கர் என்பது டாக்டர் BR Ambedkar அவருடைய ஆசிரியரின் பெயர். இவருடைய பெயர் பீமராவ் தான். Thamarai TV யின் மூலமாக என்னுடைய நேயருக்கு விஷயம் தெரியறதுக்காக சொல்கிறேன் நான். அந்த காலத்தில் பட்டியல் சமுதாய மக்கள் சமமாக நடத்தப்படாத காலகட்டத்தில் அம்பேத்கர் என்கின்ற பீமராவினுடைய பிராமண ஆசிரியர் அவர் திரு அம்பேத்கர் அவர்களை எடுத்து வளர்த்து படிக்க வைத்து முன்னேற்றினார். இதை ஏன் மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடாது? இதானே டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய லைஃபு. அந்த லைஃபை ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன் ஜாதிய வன்மங்களை, அதுவும் சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்கார், தீய எண்ணம் உள்ள தீய நடவடிக்கை உள்ள ஒரு நபருங்கிறேன் நான் திருமாவளவன். நீங்க சரக்கு மிடுக்கு பேச்சு உங்களோட எந்த சமுதாயத்துல யார் ஏத்துக்க முடியும்? மானமுள்ள ஒத்தனும் திருமாவளவனை ஏத்துக்க முடியாது. ஆகவே அந்த மாதிரியான மோசமான நடவடிக்கை இருக்கிற நீங்க மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பத்தி பேசுவீங்களா? அவர் என்ன தப்பா பேசினார்? நீங்க வேணும்னே அம்பேத்கர் காரணம் என்ன?
பகிரங்க மன்னிப்பு கேட்கணுங்கிறார்.
இல்லை, அதுதான் சொல்றேன், அவசியமே இல்லையே, தப்பே இல்லைங்கும் பொழுது மன்னிப்பு என்ன கேட்கிறார்? அதை யார் கேட்கறது? நான் கேட்கிறேன், இன்னி வரைக்கும் தன் உள்ளபடியே சொல்றேன், நான் நியாய உணர்வு என்பது எள்ளுமுனை அளவேனும் இந்த திருமாவளவனுக்கு இருக்குமானால், நீங்கள் பேசின சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு நான் இதோட 100 தடவை பப்ளிக் இதுல பிளாட்ஃபார்ம்ல உங்கள்கிட்ட அப்பாலஜி கேட்டிருக்கேன்.
மற்ற சமுதாய பெண்களை அலைகிறாங்க. இதே வார்த்தை பேசியிருக்காரா இல்லையா? எங்கிட்ட வந்து ரெக்கார்டு வச்சிருக்கேன். 10 மாதம் படுத்து கிடந்தாலும் தொடச்சிண்டு வாங்கன்னு கூட்டிண்டு போறவங்கன்னு மற்ற சமுதாயத்தை பற்றி பேசின நீங்கள் உங்களோட அந்த கேவலமான பேச்சுக்கு இன்னி வரை மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? எங்கிட்ட I have got the record. அப்போ அந்த மாதிரி பேசின ஒருத்தர் சாதாரணமாக இவங்க அம்பேத்கர் பேரை வந்து தப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் பேசினா அதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா? ஆமாம், நீங்கள் வந்து சாராயத்தை ஒழிச்சு முடிச்சிட்டார்ல ஒரு கூட்டம் போட்டு, அதையே மீடியா சோஷியல் மீடியாவில் காட்டினாங்க. அந்த உங்கள் மாநாட்டுக்கு வர்ற நபரே தண்ணியை போட்டு வர்றார், நான் 200 ரூபா கொடுத்து வாங்கின்னு வந்தேங்கிறார்.
தனியை போட்டு
இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வந்தது. ஆகவே அந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் நீங்கள் நல்லா நடத்திட்டு போங்க ஆர்ப்பாட்டம். What is that? அது வந்து ஏதாவது இம்பேக்ட் தாக்கம் ஏற்படுத்துமா? ஏற்படுத்தாது. காரணம் என்ன? உங்க மீது நம்பிக்கை உள்ள மாதிரியான ஒரு நம்பகமான தலைமை அல்ல திருமாவளவனுடையது. இப்ப இருக்கிற ஆதவ் அர்ஜுனாவா அவர் வர நீங்கள் எவ்வளவு தூரம் நம்பகத்தன்மையற்றவருங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்காங்க.
அம்பேத்கருக்கு பாஜக என்ன செய்ததுன்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது.
கரெக்ட். முதல்ல பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு அடிப்படை பாரதிய ஜனசங்கம். நீங்கள் 1952 பொது தேர்தலில் Nehru personally campaigned against doctor Ambedkar. அதே மாதிரி 56 இடைத்தேர்தல்லையும். ஆனால் முத முதல்ல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ராஜ்யசபாவுக்கு யாரோட ஆதரவில் போனார்? அன்னைக்கு மேற்கு வங்கத்தில் பாரதிய ஜனசங்கத்திற்கு 11 உறுப்பினர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனசங்கம் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே 2 மாநிலங்களில் இரட்டை இலக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றிருந்தோம். ஒன்று மேற்கு வங்கம், இன்னொன்று ராஜஸ்தான். அந்த மேற்கு வங்கத்தில் பாரதிய ஜனசங்கத்தினுடைய உறுப்பினர்கள் ஆதரித்தார்கள். டாக்டர் அம்பேத்கர் ராஜ்யசபாவுக்கு போனார். ஒன்று. இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப நேருவுக்கு யார் பாரத ரத்னா கொடுத்துன்றது? அவரே.
ஆமாம்,
இந்திரா காந்திக்கு அவரே.
அவர்
ராஜீவ் காந்தி இறந்த உடனே காங்கிரஸ்காரங்க ஒரு வருஷத்துக்குள்ள அவருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பாரதிய ஜனதா கட்சியின் 86 பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவோடு நடந்த அரசாங்கம் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா கொடுத்தது. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்த 10 ஆண்டுகளில் அம்பேத்கர் அவர்களோடு தொடர்புடைய 5 பகுதிகள் புண்ணிய ஸ்தலங்களாக, தீர்த்த கஷேத்திரமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த இடம், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கல்வி பயின்ற இடம், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்த மதத்திற்கு தீட்சை பெற்ற இடம், டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு இது அந்திம சடங்கு நடந்த இடம், லண்டனில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் குடியிருந்த இடம். இந்த 5 இடங்களும் பாரதிய ஜனதா கட்சி அரசு தான், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசு தான் 5 புனித தலங்கள் தீர்த்த க்ஷேத்திரங்களாக உருவாக்கியிருக்கோம். அம்பேத்கர் அவர்களுடைய பெருமையை உலகுக்கு காட்டினது பாரதிய ஜனதா கட்சி. அதனால் இதை பற்றி பேசுகிறதுக்கு எள்ளு முனை அளவு கூட திருமாவளவனுக்கு அருகதை இல்லை. நீங்கள் வாய முடின்னு இருக்கிறது டாக்டர் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
அம்பேத்கருக்கு இவ்வளோ பண்ணேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் பண்ண பண்ணேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ண
இவங்க கேட்கறதுனால நீங்கள் பார்லிமெண்ட்டில் அம்பேத்கருக்கு நான் இது பண்ணேன் அது பண்ணேன்னு பிஜேபியில் பேசியிருக்காங்களா? But it is a fact. முதல்ல பாரதிய ஜனசங்க எம்எல்ஏக்கள் 11 பேர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஆதரவளித்தார்கள் அப்படின்னு.
இல்லை. கூடவே இன்னொரு கேள்வி வைக்கிறாங்க, அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டியூஷனுக்கு அவ்வளோ பங்காற்றியிருக்காரு, ஆர்எஸ்எஸ் எல்லாம் பண்ண பண்ணன்னு சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் கான்ஸ்டியூஷனுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றத ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அவன் நீங்கள் முதல்ல கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளின்னா என்ன, அதில் யார் யார் இருந்தாங்கங்கிறது இல்லை.
இந்த கேள்வி ஆ ராசா அவர்கள் பார்லிமெண்ட்ல எழுப்புறாரு.
யார் தற்குறி அப்படி தான் பேசும்.
ஆ ராசா அவர்கள்
ஏன்னா நீங்கள் தமிழ் மொழி ஒரு மாநிலத்தினுடைய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையிலே பேசியதே டாக்டர் SP Mukherjee அவர்கள். ஷியாம் பிரசாத் முகர்ஜி தான் முதல் பேசுகிறார். நீங்கள் அது மாத்திரமில்லை, இவர்கள் பூரா இந்த தற்கூரிகள் மட்டுமில்லை, திட்டமிட்ட ரீதியில் உண்மையை மறைப்பவர்கள் இவர்கள். ஏனென்றால் நான் ஒரு லா ஸ்டூடெண்ட்டு, அதில் வந்து சப்ரஸோ வெரி சஜஸ்டியோ ஃபால்சி அப்படின்னு ஒரு லாட்டின் மேக்சிம், லாவில் லாட்டின் மேக்சிம்க்கு ஒரு பிரதானமான இடம் உண்டு. அதாவது உண்மையை அமுக்குவது, சப்ரஸ் பண்ணுறது, சப்ரஸோ வெரி is சஜஸ்டியோ ஃபால்சி, அது பொய் சொல்லுவதற்கு சமமானதுன்னு. நீங்கள் அரசியல் நிர்ணய சபையில் மொழிகள் பற்றி விவாதம் வருது. அப்போ அலுவல் மொழி, it's not national language. Hindi என்னவா இருக்கு? அலுவல் மொழியா இருக்கு.
அலுவல்
ஆனா இதுக்கே டாக்டர் BR Ambedkar அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். என்ன சொன்னாரு? மாநில மொழிகளுடைய அதிகாரத்தை பற்றி காப்பாற்றணும்னு டாக்டர் முகர்ஜி அவர்கள் பேசினார். அப்பா பேசும்பொழுது டாக்டர் BR Ambedkar அவர்கள் சொல்றார், கரெக்டு, நீங்கள் மாநில மொழிகளை வேற மொழி ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்கணும்னு சொன்னால் ஹிந்தி கூட அதிகமான பேர் பேசுகிறாங்கங்கிறனால நாளைக்கு அது ஆதிக்கம் செலுத்துகின்ற சூழ்நிலை வரலாம். ஆகவே சமஸ்கிருதத்தை தான் அவ்வளவு மொழியாக வச்சுக்கணும், இணைப்பு மொழியாக வச்சுக்கணும்னு பேசியிருக்காரே இந்த திருமாவளவனை பேச சொல்லுங்க. அப்போ உங்களை நீங்கள் அம்பேத்கர் மீது மரியாதை இருக்கிறவன்னு நான் ஏற்றுக்கிறேன். 370 ஆராசா பேசுவாரா?
370 நான் அறிமுகப்படுத்த மாட்டேன்னு சொல்லி வெளியேறினார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்க? 370 ரெஸ்டோர் பண்ணோன்னு. டாக்டர் அம்பேத்கர் மீது மரியாதை எள்ளுமுனை அளவு கூட இல்லாத கும்பல் காங்கிரஸ், திமுக, விசிகா கூட்டம். அவர் சொன்னதுக்கெல்லாம் எதிராக பேசியவங்க. நீங்க டாக்டர் அம்பேத்கரை பெருமைப்படுத்துறவங்களா? யாரை ஏமாத்துறீங்க? Let us discuss it openly. அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையில சட்டம் என்னங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த சட்டம் வந்த வழி என்ன, அப்பொழுது என்ன விவாதம் நடந்தது, அதெல்லாம் பார்ப்போம். இன்னைக்கு தமிழ் மொழி போன்ற மாநில மொழிகளுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்குன்னா அது பற்றி பேசியதே RSS காரர் தான், ஹிந்து மகாசபாக்காரர் தான், ஜனசங்க ஃபவுண்டர் தான். அதனால அதெல்லாம் பேசுறதுக்கு ஆ ராஜா மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அருகதை இல்லைங்கிறேன் நான்.